இந்த தேங்காய் எவ்வளோ நேரமாக திருவுவ? டக்கு டக்குன்னு வேலை செய்யுங்க. சாம்பார் வேணுங்கிறீங்க, அப்புறம் புளிக்குழம்பு வேணுங்கிறீங்க. கலை, வெங்காயம் உரிச்சிட்டியா?
ஆ.
சீக்கிரம் மலமங்க உரிங்க. உரிச்சிட்டா தான் போய் இன்றைக்கெல்லாம் தாயம் விளையாடணும். ரெண்டு ஆட்டம் நேற்று நீங்களே ஜெயிச்சிட்டீங்க. ஒரு ஆட்டமாவது நீங்கள் ஜெயிச்சா.
ஏம்மா?
வா, இங்கிட்டு வந்து உட்காரு.
என்னம்மா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
வெங்காயம் அறுத்து, தக்காளி கொஞ்சம் அறுத்து, அப்படியே இந்த முருங்கைக்காய்.
ஆ. அடுத்து முருங்கா. ஆ.
முதல் எண்ணெய் காஞ்சிடணும்.
காஞ்சிரணும்.
எண்ணெயை ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடணும்.
அப்புறம் கடுகு.
கடுகு போட்டோடனே வெங்காயம்.
வெங்காயம்.
வெங்காயம் போட்டு தக்காளி.
தக்காளி.
தக்காளி போட்டு கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் முருங்கைக்காய் போட்டு ஒரு 4 பெரட்டு.
முருங்கைக்காய். பெரட்டி.
பெரட்டினோடனே இவங்க கொஞ்சம் கோவிச்சுக்குவாங்க.
கோச்சிப்பாங்க.
அப்படி கொஞ்சம் வாடின மாதிரி. அப்படி வாடின மாதிரி ஆன உடனே கொஞ்சமாக தண்ணி வச்சு ரவுண்டு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொதிக்க விட்டுறணும்.
ஆன உடனே தண்ணி, மஞ்சத்தூள், உப்பு விட்டுறணும்.
கொஞ்சம் அப்படி மலர்ந்துருக்கும் காய், பார்த்தாவே தெரியும்.
இவங்க சிரிச்சிருப்பாங்க.
ஆமாம், ரொம்ப சிரிச்சிருவாங்க விட்டா.
ஆ. ஐயோ!
ஆமாம், கொஞ்ச நேரம் பார்க்காம விட்டின்னு வச்சுக்க, ரொம்ப சிரிச்சிருவாங்க.
ஆ.
அப்புறம் வெறும் தோல் தான் இருக்கும், சதம் இருக்காது.
ஐயோ!
4 திசைக்கு 4 பக்கம் போயிடுவாங்க.
அப்படிங்களா?
ஆமாம், அப்புறம் நல்லா கொதிச்சு வரும்போது கொஞ்சோண்டு இந்த அவ்வளோ சோடு எலுமிச்சம்பழம் சோடு புளி.
ஆ. புளி.
ஆமாம், அவங்க தண்ணியில் போட்டு குளிக்க வச்சிடணும்.
குளிக்க வச்சிடணும்.
அவங்க நல்லா அழுக்கு போக குளிச்சதுக்கப்புறம் அப்படியே கரைஞ்சி வந்துடுவாங்க.
வந்துருவாங்க.
அவங்கள ஒரே ஒரு கரை கரைச்சி ஒரு சமாதானமாக ஆக்கணும் அவங்கள.
அவங்கள.
ஆமாம், புளிங்கிறவங்கள நல்லா சமாதானமாக படுத்தி கரைச்சி ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துடணும்.
புளிங்கிறவங்கள. கரைச்சி
கொண்டு வந்தோடனே நல்லா 2 அடி உயரத்தில் இருக்கிற தென்னை மரத்தில் ஆளை விட்டு ஏறி, ஆமாம், நல்ல பெரிய ஒரு நல்ல ஒரு உலக உருண்டை சைஸில் இருக்குது பாரு தேங்காய்.
கொண்டு வந்த உடனே 2 அடி. உலக உருண்டை சைஸ்ல.
அந்த தேங்காயை எடுத்து நல்லா திருவிக்கணும். இந்த பார்த்து தேங்காய் ஒரு விசேஷத்துக்கெல்லாம் திருவினோம்னா 1,00,000 மூடி திருவி எடுக்கணும். பார்த்துக்க, மரம் மட்டும் நல்ல 150 அடி உயரத்தில் இருக்குது. அது மரம் மட்டும் 150 அடி உயரத்தில் இருக்குது.
ஆங்கம்மா.
அவ்வளோ உயரத்தில் தேங்காய் பாருங்க. திருவி எடுத்தோம்னா இந்த காணு 5 கிராம் கூட இருக்காது எடை போட்டோம்னா. அந்த மாதிரி அதை நல்லா அரைச்சி அவங்களெல்லாம் போட்டு ரெடி பண்ணி நல்லா கொதிச்சு வந்துருக்குறாங்க பாரு.
அரைச்சி.
கொதிச்சு வர்றாங்களே இதில்.
இதுலைங்களா?
ஆமாம், கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு குழம்பு மசாலா தூள், அது என்னவோ நமக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சோண்டு தூளை போட்டுட்டு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அப்படியே இந்த கலக்கி சமாதானப்படுத்தி வச்சுருக்க பாரு புளி, அதை அவங்க தலையில் ஊற்றிடணும்.
ஆங்கம்மா. குழம்பு, புளி குழம்பு மசாலா. ஓ! போட்டு. ஆங்கம்மா. இவங்க தலையில.
ஆமாம், அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சோண்டு எடுத்து அந்த தேங்காயை அரைச்சி வச்ச பாரு நைஸாக, அவங்கள வந்து மேம்போக்குக்கா இவங்க மேலே கோவிச்சுக்காதீங்க, கொஞ்சம் குடும்ப கஷ்டம்லாம் அப்படி தான் இருக்கும், அனுசரித்து இருங்கன்னு சொல்லி அது மேலே கொஞ்சம் ஊற்றணும்.
ஆ. எடுத்து. ஆமாங்கம்மா. ஆ.
ஆமாண்டி, ஊற்றி எடுத்தோம்னா நல்லா ரெண்டு கொஞ்சம் நேரம் அப்படியே சாமி பாட்டை பாடிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கேன்.
சரி. சாமி பாட்டு.
ஆமாம், ரெடியாகி வந்துடுவாங்க.
ஆ.
குழம்பு கொதிச்சோன்னு இறக்கி வச்சுட்டு, ஆமாம், அந்த பக்கம் நல்லா சாப்பாடை வடித்து வச்சுருக்கிறேன் பாரு,
வச்சுட்டு. ஆமாங்கம்மா.
ஒரு தேர் சாப்பிட.
தேவுசா. ஆ.
ஆமாம், 4 நாள் தான் ஆகுது. 2 மூட்டை எடுத்த அரிசி இன்றைக்கி மறுபடியும் இப்போ எடுக்க சொல்லியிருக்கிறேன். 2 மூட்டை. சரியா? ஒரு போர்டு போட்டோம்னா அன்னதானம் கூடமாகவே ஆயிரும். சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து போட்டுட்டு வச்சிட்டோம்னா புளிக்குழம்பு. ஏன் என்கிட்ட கொடுக்குற? அங்கே போட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அப்படி கையில் ஒரு திப்பி கூட தெரியக்கூடாது. நெகு நெகு நெகுன்னு எப்படி வேகமாக சொல்லு.
நெகு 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 நெகு.
ஆ, நெகு நெகு நெகுன்னு அரைக்கணும். போ, கொஞ்ச நேரம் கழிச்சு அரை. இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறான். போதும் தம்பி வெங்காயம். ஆமாம், தக்காளி எடுத்து வந்து கொஞ்சம் அறுத்து விடுங்க.
அது முடிஞ்சதுக்கப்புறம் இது வந்து ரெடி ஆயிடும்.
ஆ, ரெடி ஆயிரும்.
ஆ.
ரெடி ஆகி இன்றைக்கி சாப்பாடுக்கு
இன்னைக்கு சாப்பாடுக்கு முருங்கக்காய் குழம்பு.
ஆமாம், முருங்கைக்காய் சாம்பார் ஏற்கனவே மாங்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு வச்சுட்டாளுங்க.
வச்சுட்டாங்க.
இது இன்றைக்கி எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்ல, வர வழியில் மரத்தில் நல்லா சடை சடையாக தொங்குச்சு.
ஆமா. சட சடையா.
ஆமாம், ஒரு 5 காயை பிடிச்சி அறுத்துக்கிட்டு கருவேப்பிலை இருந்துச்சு நல்லா.
ஆங்க.
இந்தா பாரு பாண்டியம்மா உருவிட்டு இருக்கிறாப்பா.
நல்லா தள தளன்னு இருக்கு பாருங்க.
ஆமாம், கருவேப்பிலையும் பிடிச்சி கொஞ்சம் குடுனாலும் உடச்சி எடுத்துக்கிட்டு கொண்டு வந்துட்டேன்.
ஆ.
இன்றைக்கி நம்ம வீட்டில்
இன்னைக்கு நம்ம வீட்ல.
மாங்காய் முருங்கைக்காய் கத்திய கழுவு, மாங்காய் முருங்கைக்காலாம் போட்டு சாம்பார் வச்சுருக்குது. இந்த காயை நாளைக்கு வச்சுக்கலாம்னு சொன்னா கருப்பு, நாளைக்கு வச்சோம்னா காய் வாடி போயிடும், வாட்டம் கொடுத்துரும்.
ஆ. வாடி போயிடும்.
அதனால வேணாம்னு சொல்லிட்டு இப்பயே அறுத்து இதை கொஞ்சோண்டு புளி குழம்பா.
புளி குழம்பா.
ஆமாம்,
சும்மா கிரேவி மாதிரி. ஏங்கம்மா?
பொரிச்ச குழம்புன்னு சொல்லுவோம்.
ஓ!
அந்த மாதிரி அளவாக வச்சுக்கிட்டு இன்னைக்கு நாளைக்கு நாளான்னைக்கு நாளை கழிச்சு அதுக்கு அடுத்த நாள் தீபாவளி முடிஞ்சு 2 நாள் கழிச்சு காலி பண்ணிடுவேன். எனக்கு தான்
4 நாள் ஏங்கம்மா?
4-5 நாள் கூட அது ஏன் சாமர்த்தியம். உங்களுக்கு ஒரு துண்டு கொடுக்க மாட்டேன். நீங்கள்லாம் அந்த ரசத்தையும் அதையும் போட்டு தின்னுட்டு இருந்துக்குங்க.
சரி அம்மா.
ஆ ஆ
இது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டும். 2 நாளைக்கு முன்னாடி தான் எண்ணெய் கறி செஞ்சு குடுத்தீங்க.
ஆமாம், எண்ணெய் கறி, புளி சோத்துக்கு எண்ணெய் கறி நீங்களாம் கூட கேட்டிருக்கிறீங்க. எல்லாம் எண்ணெய் கறி எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி எப்படிங்கிறத நாளைக்கு செஞ்சு அதை ஒரு வீடியோவாக உங்களுக்கு போடுறேன், பார்த்துக்குங்க. நீங்களும் செய்யுங்க. நேற்று பார்த்த உடனே தொட்டியத்தில் 2 பேர் செஞ்சுட்டேன்னு சொல்லி வீட்டிலே வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. சூப்பராக செஞ்சேன். என் மக போய் என் பேத்தி ஒருத்தி போய் பார்ப்பு, என் மக விட்ட போய் செஞ்சு கொடுத்துட்டு வந்துருக்குறான் அந்த செல்வி வீட்டில் வந்து அங்கேயும். சொல்லுடி.
நேத்து 2 நாளைக்கு முன்னாடி தானம்மா எண்ணெய் கறி நல்லா காரம் சாரமா வச்சு குடுத்தீங்க.
ஆமாம், 8 கிலோ கோழிக்கறியில் 8 கிலோ எடுத்து செஞ்சு கொடுத்தேன். நல்லா இருந்துச்சா?
அதே மாதிரிம்மா சூப்பரா இருந்துச்சு.
ஆ ஆ
அதே மாதிரி இன்னைக்கு என்ன பண்றீங்க?
இன்னைக்கு எப்படி செய்வேன்? இன்னைக்கு தான் அதை செய்யறமில்ல.
சரி நாளைக்கே வச்சுக்கங்க.
ஆ ஆ
ஒரு 6, 7 கிலோ மட்டன் எடுத்தும்மா.
ஆ சொல்லு.
மட்டன் எடுத்து நல்லா வேக வச்சு காரஞ்சாரமா அதே மாதிரி எண்ணெய் கறி செஞ்சு தரீங்களா?
ம். ஆ. எத்தனை கிலோ?
6, 7 கிலோ.
7 கிலோ.
முடிஞ்சா 10 கிலோ கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுக்கு நான் ஒன்று பண்ணலாம்.
என்னங்கம்மா?
உங்கள் அப்பாக்கிட்டையும் அம்மா கிட்டையும் சொல்லி வீட்டு பத்திரத்தை கொண்டு போய் அடகு வைக்க சொல்லி ஒரு ஆடு பிடிச்சி தர சொல்லு.
ஆங்கம்மா. ஆமா.
ஆமாம், அப்புறம் 10 கிலோன்னா அவ்வளோதான் ஆடே வந்துருச்சு. 8 கிலோ 10 கிலோ தான் ஆடு இருக்குது. அதுக்கு ஒரு ஆட்டையே அடித்து எண்ணெய் கறி செய்யணும்னா நல்ல பெரிய டவரா ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா போட்டு அன்னைக்கு தாரேன். நல்லா தின்னுப்புட்டு தெம்பா உட்காந்துரு. ஒரு கிலோ விற்கிது 800 ரூபா, 850 ரூபா. தீபாவளிக்கெல்லாம் 1000 ரூபா ஆகுதா என்னன்னு தெரியல. 10 கிலோவில் எடுத்துகிட்டு வந்து ஒரு திங்கிறதுக்கு ஏண்டி ஒரு கோயில் குளமா இல்லை காது குத்தா ஒரு விசேஷமாக ஒரு ஆடு அடிக்கலாம்னு சொல்லலாம்.
ஏம்மா கோயில் குளம் விஷயத்துக்கு தான் ஆடு அடிக்கணுமா?
ம். ம். தீபாவளிக்கு உனக்கு அடிக்கக்கூடாதான்னு கேட்குறியா? அடிச்சு தாரேன். அடித்து தெம்பா சாப்பிட்டுப்புட்டு நல்லா வந்து பாரு வறுக்க பாருன்னு யார்கிட்ட வம்பிழுக்கலாம்ட்டு அப்படியே அலைஞ்சிட்டு வருவேன்.
ஆமா.
நீ போயிட்டு போகிற பக்கமெல்லாம் சண்டை எடுத்துக்கிட்டு நேற்று கடை வீதியில் போய் ஃபேன்சி ஸ்டோரில் போய் சண்டை எடுத்துகிட்டு வந்திருக்கான். ஆ
ஏம்மா ஒரு தோடு 20 ரூபான்னு சொன்னாங்க.
ஆ.
ஒரு 5 ரூபா கம்மி பண்ணி 15 ரூபாய்க்கு கொடுக்க கூடாதா?
விற்கிறதே 20 ரூபாய்க்கு. அதில் உனக்கு 5 ரூபாய்க்கு குறைச்சி விட்டு 5 ரூபாய்க்கு கொடுத்தா அவங்க 30 ரூபா சொல்லியிருந்தா தான் உனக்கு சரியாக இருந்திருக்கும். என்ன சொல்கிறீங்க? ஒரே மழைம்மா, ஒரே மழை மாதிரியா இருக்குது. நீ என்ன பண்ணுறது தெரியல. தீபாவளிக்கு இந்த தீபாவளி இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல மக்களே, உறவுகளே. அந்த அளவுக்கு சிரமமாகி போச்சு இந்த தீபாவளி. சரி பார்ப்போம், தீபாவளியை ஓட்டிட்டோம்னா அவ்வளோதான். அப்புறம் என்ன போய் கஷ்டம். இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி புது துணி போட்டால் தான் தீபாவளி ஓடுமா?
ஆமா. 2 நைட்டி வாங்கி கூட போடு.
2 நைட்டியை கூட வாங்கி போட்டுக்கலாம். தீபாவளி ஓடாது, நம்ம தான் ஓடணும் தீபாவளியை முடிச்சுட்டு.
ஏம்மா வெடி பட்டாசு வேணும்.
ம். ஆ வேணும் வேணும். உனக்கு என்ன சங்கு சக்கரை வேணுமா இல்லை ஆம்பளை பையனுங்க வானத்தில் போய் வெடிக்குமே அது வேணுமா?
சங்கு சக்கரை வேணாம்மா.
ஆ ஆ.
கொசுவானம், அப்புறம் இந்த ஊசி வெடி.
ஊசி வெடி.
அதுதான் கையில தூக்கி யார் வந்தாலும் தூக்கி போட்டேரலாம்.
ஆமாம், எங்கேயும் போட்டுட்டு வம்பை இங்கே எடுத்துகிட்டு வந்துடலாம்ல.
நீங்க தான் நியாயம் சொல்றீங்களா எல்லாத்துக்குமே.
அதுதான்
எனக்கும் அதே மாதிரி ஒரு நியாயம் சொல்றீங்க.
உடச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நியாயமே சொல்ல மாட்டேன்.
ஆமா.
உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் அகராதின்னு தான் நான் சொல்லுவேன். சரியா? போய் எந்திரிச்சு டென்ஷன் ஆக்காத போய் வேலையை பாருங்க.
அப்புறமா
கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு அந்த நவுந்துக்கிறோம்.
வெளிச்சம் தெரிய மாட்டேது.
கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு அந்த எண்ணெய்க்கறி வீடியோ போடுவேன். மறக்காமல் நாளைக்கு வீடியோவை பாருங்க.
மட்டன்.
ஆ மட்டனுக்கு எங்கே போவோம் 10,000க்கு?
ஆ?
மானங்கட்டவனே, இருக்கிறத அனுசரித்து போட்டுக்கலாம். என்ன உறவுகளே?
ஆமா.
சரிம்மா, தீபாவளி அதுமா எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. இந்த குழந்தைங்க வீட்டில் வெடி கிடியெல்லாம் வெடிக்கிறதா இருந்தால் பட்டாசெல்லாம் பார்த்து கொடுங்க. சின்ன பிள்ளைங்கிட்ட பெரிய பெரிய வெடியெல்லாம் கொடுத்துட வேணாம். அதே மாதிரி பெரிய பிள்ளைங்களும் பசங்க பொம்பளை பிள்ளைங்க யாராக இருந்தாலும் சரியாயா இந்த வெடியை பார்த்து வெடிங்க. தீபாவளி வந்துருச்சு, அடுத்து உங்களோட தீபாவளி கொண்டாட்டம் அன்றைக்கி அதுவாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டி வாகனத்தில் போகிறவங்க வாரவங்க தீபாவளி அன்றைக்கி நல்லா பலவாரம் பச்சடி சாப்பிட்டு போட்டு வண்டியில் பறக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறது வாரது எதுவாக இருந்தாலும் கவனமாக இருங்க. தீபாவளி அன்னைக்கு தீபாவளி என்ஜாய் பண்ணுறதுக்கு தான். அது எப்படிலாம் என்ஜாய் பண்ணுமோ அப்படி என்ஜாய் பண்ணுங்கள்.
அப்படி என்ஜாய்
அதிகமாக என்ஜாய் பண்ணிடாதீங்க. பார்த்து வண்டி வாகனத்தில் போகிறவங்க பார்த்து போயிட்டு பார்த்து வாங்க. பட்டாசு வெடிக்கிறவங்களும் பார்த்து வெடிங்க. சிறப்பாக சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடி எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும். எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் தீபாவளி.
இனிய தீபாவளி.
ஓ, இனியங்கிறது அன்னைக்கு சொல்கிறது.
ஆமாங்க. அன்னைக்கு. ஆமா, அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் உறவுகளே.
ஆமாம், பார்த்து எல்லாரும் பத்திரமா இருங்க. வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள
முதல்ல நீங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, கமெண்டில் எழுதிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ நம்ம சொன்னதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே அது எழுதலை. எனக்கு அவ்வளோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, தீபாவளி முடிச்சு நம்ம கோயம்புத்தூருக்கு வந்துடுவோம். வந்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து தினமும் நீங்கள் எல்லோரும் எப்படி எதிர்பார்த்தீங்களோ அந்த மாதிரி வீடியோவை உங்களை சிரிக்க வைக்கிறது தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். எங்களை வந்து ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போகிறது உங்களுக்கு ஒரு சந்தோஷம். நன்றி உறவுகளே.